EVM மிஷினை மாற்றி பழைய வாக்கு சீட்டு முறையை அமல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு காங்கிரஸ் மனித உரிமைத்துறை சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் மனித உரிமைத்துறை சார்பில் கோட்டை மைதான பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மனித உரிமை மாநில இணை செயலாளர் நிசாம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட தலைவர் ARP Bhaskar, மனித உரிமைத்துறை மாநில துணைத் தலைவரும் சேலம் மண்டல பொறுப்பாளருமான நாகூர் கனி, காங்கிரஸ் மாநகர துணைத் தலைவர் திருமுருகன், பச்சைப்பட்டி பழனி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தேர்தலில் EVM மிஷினை மாற்றி பழைய வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் மனித உரிமைத்துறை மாநகர் தலைவர் ஷானு, மாநகர மனித உரிமைத்துறை பொருளாளர் சோட்டா பாபு, மனித உரிமைத்துறை மாநகர பொதுச் செயலாளர் சலாவுதீன், மண்டல தலைவர் நிஷார் அகமது, மனித உரிமைத்துறை நிர்வாகிகள் யாசின், ரபீக், சுல்தான், சபீர், சபீர் அலி, அசோக், முபாரக், ராஜேந்திரன், சம்சுதீன் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாக்குச்சீட்டு முறை வேண்டும். வாக்குச்சீட்டு முறை வேண்டும். முறை வேண்டும். தேவையில்லை, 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 தேவையில்லை. மோசடி தேவையில்லை. மோசடி தேவையில்லை. கொண்டு வா, கொண்டு வா. கொண்டு வா, கொண்டு வா. வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வா. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். மக்களை காப்பாற்ற, மக்களை காப்பாற்ற EVM மிஷினை தடை செய். EVM மிஷினை தடை செய்.